Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் வர குரூப் 4 எக்ஸாமுக்கான ஜிகேக்கும் மேக்ஸுக்கும் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது ஆஸ் பர் the syllabus படி இப்போ நம்ம ஜிகே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஷின்ஸ் வந்து இப்போ எப்படி ஸ்ப்ளிட் அப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது நம்ம ஏற்கனவே யூனிட் 8ன்னு சொன்ன அந்த டாபிக் வந்து இப்போ யூனிட் 9ஆக வந்து மாற்றிருக்காங்க. சாரி, யூனிட் 6ஆக மாற்றிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஷின்ஸ் நமக்கு வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமியையும் நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன், தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இது வந்து நமக்கு போன வட்டம் யூனிட் 9 அப்படின்ற ஒரு யூனிட் 9 இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டையும் வந்து மெர்ஜ் பண்ணிட்டாங்க. அதாவது எக்கனாமி ப்ளஸ் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இது ரெண்டையும் சேர்த்து உங்களுக்கு 20 கொஷின்ஸ் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியில் 15 கொஷின்ஸும், அடுத்து ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எமும் அது ரெண்டையும் சேர்த்து நமக்கு 10 கொஷின்ஸும், ஜாகிரஃபியில் 5 கொஷின்ஸு, சயின்ஸில் 5 கொஷின்ஸ் அப்படின்ற மாதிரி மொத்தம் நமக்கு 75 கொஷின்ஸ்க்கு சொல்லியிருக்காங்க. அதாவது மார்க்ஸ் வந்து முன்ன ஸ்ப்ளிட் அப் பண்ணாமல் இருந்துச்சு, இப்போ வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இது 75 கொஷின்ஸ் வந்து நமக்கு ஜிகேல இப்படி தான் வரும். அண்ட் மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 25 கொஷின்ஸ் வந்து நமக்கு ஏற்கனவே உள்ளதான். இதில் மட்டும் இப்போ எப்படி ஸ்ப்ளிட் அப் பண்ணியிருக்காங்கன்னா 15 + 10. ஸோ 15 வந்து பார்த்தீங்கன்னா அஸ் யூஷுவல் நம்ம ஏற்கனவே உள்ள ஆப்டிடியூட்லையும் அந்த 10 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு லாஸ்ட் இப்போ ஒரு 2 வருஷமாகவே இந்த எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங்கோட கொஷின்ஸ் எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ என்ன தெளிவாக சொல்லியிருக்காங்கன்னா 10 கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிலபஸ் வைஸ் படி நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் ஜிகேக்கும் மேக்ஸும் சேர்ந்த ஒரு டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒவ்வொரு சிலபஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்கும். எப்படி நமக்கு அதாவது சிலபஸில் வந்து எப்படி நமக்கு மார்க்ஸ் ஸ்ப்ளிட் அப் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸில் இப்போ நம்ம குரூப் 4 பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் நம்ம அதிகமாக எடுக்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்படி நீங்கள் தமிழில் 90+ கொஷின்ஸ், 95+ கொஷின்ஸ் வந்து நம்ம எடுத்தோம்னா நம்ம ரொம்ப ரொம்ப சேஃப் ஜோனில் இருப்போமோ, அதே போல் ஜிகேலையும் மேக்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக 23+ இல்லைனா 24 எடுத்துட்டோம்னா நமக்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய டோட்டல் ஆட்டோமேட்டிக்காக கூட ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம ஜிகே படிக்கும்போது மெயினாக ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, மார்க்ஸ் வந்து எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த யூனிட்டுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்களோ அதிலிருந்து தான் நம்ம அதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்கணும். எதையுமே விட்டுறக்கூடாது. ஸ்கூல் புக்ஸ்லேருந்தும் சரி, அது ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸும் சரி, வெளியிலேருந்து சில சோர்ஸ் வந்து நம்ம அதிலேருந்து எடுக்கணுமா அப்படியா இருந்தாலும் நம்ம வந்து அதை எடுத்து அதை முடிச்சு நம்ம ஃபுல்லாக எந்த யூனிட்டில் நமக்கு அதிகமான கொஷின்ஸ் கேட்கப்படும் அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியும் போது நம்ம அதுக்கு நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இப்போ நம்ம எதுக்கு ஜிகே பொறுத்த வரைக்கும் அதிகமான கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும், நிறையா ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாடு, சமூக அரசியல் இயக்கங்கள். ஏற்கனவே யூனிட் 8 அப்படின்றது இருந்தது, இப்போ யூனிட் 6 மாற்றிருக்காங்க. அதுக்கு வந்து நமக்கு 20 கொஷின்ஸ்ன்றனால அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அடுத்த செகண்ட் ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்தியன் எக்கனாமிக்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்றதுக்கும் நம்ம கொடுக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு தான் நம்ம ஹிஸ்ட்ரி அண்ட் இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு நம்ம மூவ் ஆன் பண்ணணும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரூப் 4னா மோஸ்ட் ப்ராப்ளம் நமக்கு எல்லா கொஷின்ஸுமே எங்கேருந்து தான் வரும்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் வரும். ஸோ ஸ்கூல் புக்ஸை தாண்டி கொஷின்ஸ் வரும். ஆனால் வந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து எதுலேருந்துன்னா நமக்கு வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் நமக்கு அதிகமான கொஷின்ஸ் வரும். ஸோ இதை பேஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம ஜிகேலையும் அதிகமான மார்க்ஸ் எடுக்கணும், மேக்ஸ்லையும் ஃபுல்லாக மார்க்ஸ் எடுக்கணுன்ற பட்சத்தில் நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் 55 டேஸ் டெஸ்ட் சீரியஸ்னு சிலபஸ் வைஸ் நம்ம படிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸில் வந்து என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை டெஸ்ட் அப்படின்னா 55 டெஸ்ட்டு. இது முழுக்க முழுக்க சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ். இதில் வந்து சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ் இருந்தாலும் ஸ்கூல் புக்ஸ் வைஸும் ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் தான் நம்ம படிச்சுக்கிட்டே போவோம். ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகம், குப்தாஸ் அப்படி படிச்சுட்டு போகும்போது இப்போ ஹிஸ்ட்ரி நம்ம சிலபஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும்போது 6th 12th வரைக்கும் school book wise test series ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும். இதுதான் school book wise test series. Next maths பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் நம்ம கீழே உள்ள ஸ்கெடியூல் பார்க்கும்போது நம்ம சொல்கிறோம் ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய அந்த மேக்ஸுக்கான Explanation வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். ஓகேவா? இப்போ ஜிகேக்கு Highlighted School Books Materials நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். குரூப் 4க்கு வந்து மோஸ்ட் ப்ராப்ளி நமக்கு கொஷின்ஸ் வந்து ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் நமக்கு வரும். ஸ்கூல் புக்ஸுக்குள்ளேருந்து தான் அது வந்து வெளியிலேருந்து வர கொஷின்ஸோட எண்ணிக்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போது நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம தெளிவாக படிச்சிருக்கணும். இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய கொஷின்ஸ் வந்து எல்லாருக்குமே டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஆனால் ஸ்கூல் புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் வந்து எல்லாருனாலையுமே ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நம்ம ஒரு சப்ஜெக்ட் நம்ம படிக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹிஸ்ட்ரியில் நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறீங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் இருக்குது? 6th புக்கில் இருக்குது, 9th புக்கில் இருக்குது, 11th புக்கில் இருக்குது, அதுக்கப்புறம் 11th ethics புக்கில் இருக்குது. ஸோ இப்படி வந்து நம்ம சிலபஸ் வைஸாகவும் கவர் பண்ணுறது வந்து நம்ம வந்து அது ரொம்ப முக்கியமானது. நம்ம ஸ்கூல் புக்ஸ் வைஸாக படிக்கிறதா இருந்தாலும் சிலபஸ்க்குள்ளே இது எங்கெங்கே கவர் ஆகுது, எந்தெந்த லெசன் கவர் ஆகுது, இப்போ இந்த டாபிக்கு கீழே எந்தெந்த லெசன்ஸு எங்கெங்கே இருந்தெல்லாம் கவர் ஆகுது அப்படின்ற ஒரு தெளிவு வந்து நமக்கு இருக்கணும். ஒரு தெளிவு இருக்கணும். அப்படி நம்ம படித்தோம்னா அது நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் உங்களுக்கு ஜிகேக்கு வந்து Highlighted School Book Materials அப்படின்றது PDF வடிவில் உங்களுக்கு வந்து கொடுப்போம். இது எப்படி ஹைலைட்டட் ஸ்கூல் புக் மெட்டீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன் சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சிந்து சமவெளி நாகரிகம் 6th இருக்குது, 9th இருக்குது, 11th இருக்குது. அப்போ இது எல்லாத்தையுமே அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை மட்டும் தனியாக எடுத்து எதெல்லாம் கொஸ்டின் ஏரியா, எதுக்கு நீங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத உங்களுக்கு நாங்கள் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கூல் புக்ஸை ஃபுல்லாக படிக்கிறத காட்டிலும் இப்போ சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா தேவையில்லாத கண்டென்ட்டும் இருக்கும். நமக்கு எது தேவையோ அதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அதை ஹைலைட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸ் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் கொடுப்போம். இந்த டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இது PDF வடிவில் தான் நடத்தப்படும். அதாவது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குள்ள கொஷின்ஸ் வந்து PDF ஃபார்மெட்டில் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நம்ம ஸ்கெடியூல் பார்க்கலாம் பாருங்கள்.
ஸோ ஓகே, இதான் SCHEDULE. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஹிஸ்ட்ரியும் இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டும் முடிக்கிறோம். இந்த டெஸ்ட் சீரியஸ் என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 26ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து ஜிகேயும் இருக்கும், மேக்ஸும் இருக்கும். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை பாருங்களேன், சிந்து சமவெளி நாகரிகம், குப்தாஸு, சிம்பிளிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். இந்த சிம்பிளிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு 2 டெஸ்ட்டு, அதாவது மேக்ஸில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்லேயும் உங்களுக்கு ரெண்டு ரெண்டு டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ இங்கே சிந்து சமவெளி நாகரிகம் ரிலேட்டடாக ஸ்கூல் புக் மெட்டீரியல்ஸும், குப்தர்கள் ரிலேட்டடாக அந்த ஸ்கூல் புக் அந்த ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸும் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் அதிலிருந்து படித்து டெஸ்ட் எழுதினா போதும். அதில் முக்கியமானது எல்லாத்தையுமே உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ அடுத்த டெஸ்ட் பாருங்கள், டெல்லி சுல்தான்ஸ், விஜயநகர் மற்றும் பாமினி அரசுகள். நெக்ஸ்ட் வந்து South Indian history, Mughals and Marathas. So இப்படி தான் வந்து இருக்கும். நம்ம சிலபஸ் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 4 டெஸ்ட்டில் நம்ம ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறோம். இப்போ டெஸ்ட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும்போது இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி ஓவரால் நம்ம கவர் பண்ணுறோம். அப்போது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஸ்கூல் புக் வைஸாகவும் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது அப்படின்னு. அப்போ 6th to 12th history school book வைஸாக நீங்கள் ஃபுல் ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இப்படி தான் வந்து இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி முடிக்கிறோம். அடுத்து வர டெஸ்ட் எல்லாமே வந்து இந்தியன் நேஷனல் மூமெண்ட். ஏன்னா நமக்கு ஹிஸ்ட்ரிக்கும் இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டுக்கும் சேர்த்து 10 மார்க் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இந்தியன் நேஷனல் மூமெண்ட் வந்து அஸ் பர் the syllabus படி டெஸ்ட் முடித்த பிறகு 6th 12th வரைக்கும் ஐஎன்எம் வந்து ஃபுல் புக்கு ஸ்கூல் புக் வைஸாக உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஹிஸ்ட்ரி முடிக்கிறோம். ஹிஸ்ட்ரி முடிச்சதுக்கப்புறம் பாலிட்டி. இப்போ பாலிட்டி பாருங்களேன், டெஸ்ட் நம்பர் 12 பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்போட முகவுரை, முக்கிய கூறுகள், சைலண்ட் ஃபியூச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு ஒன்றிய, மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள், இந்த டாப்பிக்கில் இருந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். இந்த டாப்பிக்கில் ஸ்கூல் புக்ஸில் எந்தெந்த லெசன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஹைலைட் பண்ணி உங்களுக்கு மெட்டீரியலாக கொடுத்துருவோம். ஓகே, ஸோ இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸ். இப்போ வந்து நம்ம பாலிட்டி முடித்த பிறகு அடுத்து ஜியாகிரஃபி எடுக்கிறோம். ஸோ ஜியாகிரஃபி முடிச்சதுக்கப்புறம் இந்தியன் எக்கனாமி, இந்திய பொருளாதாரத்திலிருந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், தமிழ்நாட்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி வந்து நமக்கு வந்து இருக்குது. மோஸ்ட்லி இது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்ஸ்லேயே கவர் பண்ணிடுவோம். ஸ்கூல் புக்ஸை தாண்டி சில விஷயங்கள் இருக்கும்போது வந்து நம்ம அதை எக்ஸ்ட்ராவாக நம்ம கொஞ்சம் படித்து வச்சுக்கணும். ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், தமிழ்நாட்டோட வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இதிலிருந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ திருக்குறளுக்கே உங்களுக்கு தனித்தனி டெஸ்ட்லாம் இருக்குங்க இந்த டாபிக் கீழே. இதில் தான் நமக்கு வந்து 20 கொஷின்ஸ் இருக்குன்றதுனால இதுக்கு நம்ம நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகே, இதில் மட்டும் பாருங்கள் உங்களுக்கு எத்தனை டெஸ்ட் இருக்குது அப்படின்னு. 7 டெஸ்ட்டு. இந்த யூனிட் 8, அதாவது யூனிட் 6 இப்போது இது தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள்லேருந்து மட்டும் உங்களுக்கு 7 டெஸ்ட் இருக்குது. இப்போ நம்ம லாஜிக்கல் ரீசனிங் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால லாஜிக்கல் ரீசனிங்க்கு மட்டும் தனியாக ரிவிஷன் டெஸ்ட் உங்களுக்கு இருக்கும். மொத்தம் ஒரு 5 டெஸ்ட் இருக்குது. இந்த 5 டெஸ்ட்லேயே லாஜிக்கல் ரீசனிங் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கு 55 டெஸ்ட் இருக்கும். இது வந்து சயின்ஸ்.
ஸோ ஒவ்வொரு செப்பரேட்டாக ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம படித்து முடிச்சுட்டு டெஸ்ட் எழுதின பிறகு உங்களுக்கு வந்து ஸ்கூல் புக் டெஸ்ட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுனால ஸ்கூல் புக் டெஸ்ட் இருக்குது. ஸ்கூல் புக் பாருங்களேன் எப்படி நம்ம படிக்கிறோம்னா, இப்போ சிக்ஸ்த்தும் செவன்த்துக்கும் சயின்ஸும் சோஷியல் சயின்ஸும், eighth science social science, ninth standard science social science, 10th science social science. அடுத்து ஹிஸ்ட்ரிக்கும் பாலிட்டிக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஜாகிரஃபிக்கும் எக்கனாமிக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, சயின்ஸுக்கு ஒரு full test, next model test வந்து 2 மாடல் டெஸ்ட் இருக்குது. ஓகேவா? இந்த ரிவிஷன் டெஸ்ட்லலாம் முக்கியமான கொஷின்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி தான் சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ் இருக்கும். இந்த டெஸ்ட் சீரியஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அஸ் பர் the syllabus படி நம்ம படிக்கிறோம், டெஸ்ட் இருக்குது, ஸ்கூல் புக் வைஸாகவும் டெஸ்ட் இருக்குது, அண்ட் ரிவிஷன் செஷன்ஸும் உங்களுக்கு வந்து டெஸ்ட் இருக்குது. ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். சிலபஸ் வைஸ் டெஸ்ட் சீரியஸ் வந்து இது உங்களுக்கு கண்டிப்பாக முழுக்க முழுக்க உங்களுக்கு ரொம்ப பயன்பாடு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.